நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஆத்மாவின் ரகசியங்களை பற்றி நான் பேசப்போகிறேன். மிகவும் கடினமான ஒரு தலைப்பு. இந்த உடம்புக்குள்ளே ஆத்மா என்பது எங்கே இருக்கிறது, எப்படி இருக்கிறது, அது எப்படி நம்மை இயக்குகிறது? இந்த கேள்விக்கு இதுவரையில் விடை கண்டவர்கள் இல்லை. சித்தர் பெருமக்கள் அதை வைத்தே விண்டவர் கண்டிலர், கண்டவர் விண்டிலர், அதாவது அதை உணர்ந்தவர்கள் சொன்னதில்லை, அதை பற்றி சொல்பவர்கள் அதை உணர்ந்தவர்கள் இல்லை என்னும் பொருளில் கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர் என்று அதை பற்றி சொல்லி இருக்கிறார்கள். இந்த உலகத்துல நம்முடைய சமயத்தில் மட்டும்தான் உயிர், உயிராகிய ஆத்மா, அதனுடைய பயணம், அடுத்த நிலை, மறுபிறப்பு, பூர்வ ஜென்மம் என்கின்ற விஷயங்கள் சிந்திக்கப்பட்டு பேசப்பட்டிருக்கின்றன. பிற மதங்களில் இந்த விஷயத்தில் ஒரு தீவிர சிந்தனை, ஒரு தீவிர கருத்து என்பது கிடையாது. பௌத்தம் மறுஜென்மமே இல்லை என்பதை போல் கருத்தை, சூன்யவாத கருத்தை கொண்டிருக்கிறது. திரும்ப பிறப்பதில்லை என்பது பிற மதங்களுடைய கருத்து. ஒரு முறை உயிர் பிரிந்து விட்டால் அவ்வளவுதான். ஆனால் நம் மதம் அப்படி அல்ல. நாம் செய்கின்ற நல்லவை தீயவைகளுக்கு ஏற்ப நாம் மறுஜென்மம் எடுத்து அவைகளை அனுபவித்து கழிப்பதற்காக பிறக்கிறோம் என்று சொல்லுகிறது. ஆகையினால ஆத்மா பற்றிய அந்த பேருண்மைகளை, அதற்குள் அடங்கி கிடக்கின்ற ரகசியங்களை சொல்லுகின்ற கருட புராணத்தை தொட்டு, அதே போல உயிரின் ரகசியத்தை யமனிடம் கேட்டான் ஒரு இளம் பாலகன். அவன் யார், அவன் எதனால் கேட்டான் என்பதிலே இருந்து சகலத்தையும் நான் இந்த நிகழ்ச்சியிலே உங்களோடு பேச இருக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை நம்முடைய சங்கராலயம் நிகழ்த்துகிறது. பெரியவா, GR பெரியவா இதை நடத்துகிறார். என்னுடைய மகிழ்ச்சியான விருப்பத்தை தெரிவித்துக் கொண்டு அங்கே நான் உங்களை நேரில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
லலிதா சகஸ்ரநாமத்தை பற்றி எல்லோருமாக சேர்ந்து சிந்திக்க வேண்டும் என்று மாமாவின் கட்டளை.
அதற்கு முன்னால் ஒரு சின்ன வார்த்தை. இப்போது சகோதரி சொல்லும்போது ஒரு விஷயத்தை சொன்னார்கள். இதே வருஷம் ஜனவரி 22ஆம் தேதின்னு பெரியவாளுடைய சங்கல்பம் அந்த ஜனவரி 22க்கு இன்னொரு முக்கியத்துவம் கூடிய விரைவிலேயே கிடைக்கப் போகிறது. ஜனவரி 22ல் இந்த வருஷத்து ஜனவரி 22 பெரியவா விஸ்வரூபம் எடுத்தா அதனுடைய விளைவு வர வருஷத்துடைய ஜனவரி 22ல் ராம்லல்லா விஸ்வரூபம் எடுக்க போகிறார். எந்த கணக்கை எங்கே போடணுங்கிறது அவருக்கு தெரியும். பெரியவாளுடைய சன்னதியில் பெரியவாளுடைய அந்த அனுகிரகம் பரிபூரணமாக நிறைந்திருக்கக்கூடிய இந்த இடத்துல அம்பாளை பற்றியும் அம்பாளுடைய சகஸ்ரநாமத்தை பற்றியும் எல்லாருமாக சேர்ந்து சிந்திப்பதற்கு பெரிய பாக்கியம் இருக்க வேண்டும். லலிதா சகஸ்ரநாமத்தை முழுசாக நாம் நினச்சி பார்த்துட முடியுமா அப்படின்னா இல்லை. எத்தனை ஜென்மாக்கள் எடுத்தாலும் முடியாது.